Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 7ஆம் தேதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலை பெரம்பூர் பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்ய கோரி மனு தாக்கல். சென்னை உயர்நீதிமன்றம் இன்று காலை 8:30 மணிக்கு காணொலி காட்சி மூலம் விசாரணை நடத்துவது குறிப்பிடத்தக்கது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மீண்டும் 3 பேர் கைது. ஏற்கனவே 8 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் கோகுல், விஜய், சிவசங்கர் ஆகிய 3 பேரையும் கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான 8 பேரை 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைப்பு. 8 பேரையும் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறை முடிவு செய்யப்பட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதானவர்கள் உண்மையான குற்றவாளிகள் தான் என காவல்துறை திட்டவட்டம். சந்தேகத்தின் பேரில் மேலும் 3 பேரை பிடித்து விசாரித்து வருவதாக கூடுதல் ஆணையர் தெரிவித்துள்ளார். சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலிருந்து ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் உடல் வைக்கப்பட்டிருந்த அயனாவரம் இல்லத்தில் கட்சியினரை போலீசார் அனுமதிக்காததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு இன்று இறுதிச் சடங்கு. நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் கூட்டுறவு வங்கி மற்றும் பால் உற்பத்தியாளர் சங்கம் அமைக்க இலக்கு, மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவிப்பு. மோடி முதலமைச்சராக இருந்தபோது குஜராத் அரசால் அதானிக்கு வழங்கப்பட்ட 266 ஏக்கர் நிலம் பல ஆண்டுகால சட்ட போராட்டத்திற்கு பிறகு 108 ஏக்கர் நிலத்தை மீட்ட குஜராத் விவசாயிகள். சாதி பெயரை சொல்லி கட்சி நடத்தும் பாமக தொண்டர்களுக்கு என்ன செய்தது என்று விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தில் பாமக நிறுவனர் ராமதாசுக்கு அமைச்சர் எ.வ. வேலு கேள்வி. PM Kisan திட்டத்தில் விவசாயிகளை இணைப்பதில் தமிழக அரசு அலட்சியமாக இருப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. உதவித்தொகை பெறுவதிலிருந்து 23 லட்சம் விவசாயிகள் திமுக அரசால் நீக்கப்பட்டுள்ளதாக புகார் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனு மீண்டும் தள்ளுபடி. நில மோசடி வழக்கில் ஒரு மாதத்திற்கு மேலாக தலைமறைவாக இருந்த MR விஜயபாஸ்கருக்கு தற்போது சிக்கல். நாடாளுமன்றத்தில் வரும் 23ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல். ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சாத்தான்குளம் இரட்டை கொலை வழக்கில் சிறையில் உள்ள காவலர்களுக்கு இடைக்கால ஜாமீன். காவலர் தாமஸுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆந்திராவில் வீட்டு வசதி திட்ட ஊழல் தொடர்பாக விசாரணை நடத்த அரசு உத்தரவு. கடந்த ஆட்சியின் ஊழலை கையில் எடுத்துள்ளதால் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சிக்கல். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் பொதுமக்கள் கடும் பாதிப்பு. 24 மணி நேரத்தில் மழை தொடர்பான விபத்துகளில் 13 பேர் உயிரிழந்ததாக உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான முதல் T20 போட்டியில் இந்திய அணி அதிர்ச்சி தோல்வி. T20 போட்டிகளில் இந்திய அணியின் தொடர் வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஜிம்பாப்வே. இரண்டாவது T20 cricket போட்டி இந்தியா மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையே இன்று நடக்கிறது. நேற்று நடந்த தோல்விக்கு பதிலடி கொடுக்க இந்திய அணி தீவிர முயற்சி.
பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எந்த ஒரு மாற்றமின்றி 100 ரூபாய் 75 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 480 அதிகரித்து 54,560க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை 99 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.